இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நான் தேவனோடு இணைந்திருக்க நாம் தேவனோடு நடக்க பழகுவோமாக. கண்கள் மூடிச்சோம். ஆண்டவரே, உம்மோடு நான் இணைந்திருக்கும்படியாய் இந்த பூமியில் வாழும் நாட்களில் உம்மோடு நடக்க எனக்கு பழக்குவியும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஆதியாகமம் புத்தகம் 5வது அதிகாரம் 24வது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில காணாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அன்பானவர்களே, ஏனோக்கின் நாட்கள்ல ஆதாமுடைய வம்ச வரலாறாகிய ஆதாமுடைய வம்சமாகிய சேத்தினுடைய பிள்ளைகள் பிறந்த பொழுது அவர்கள் கர்த்தரை தொழுது கொண்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சற்று சிந்தித்து பாருங்க, அந்த நாட்கள்ல தேவனை தொழுது கொள்கிறவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஏனோக்கு மாத்திரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். காரணம் என்ன? இவன் தேவனை தொழுது கொள்கிறவன் மாத்திரமல்ல, பலிப்பீடத்தில் பலியிடுகிறவன் மாத்திரமல்ல, இவன் கர்த்தரோடு நடக்கிற ஒரு மனுஷன். ஹல்லேலூயா. ஆமோஸ் 3:3 இப்படியாக சொல்கிறது, இருவர் ஒருமனப்பட்டால் ஒழிய ஒருமித்து நடக்க முடியாது என்று சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை வேளையில ஏனோக்கு தேவனோடு ஒருமனப்பட்டது போல, ஏனென்றால் அவன் தேவனோடு நடப்பதற்கு அவன் தேவனோடு ஒருமனப்பட வேண்டியவனாயிருக்கிறான். தேவனோடு சஞ்சரித்து தேவனோடு நடக்க, ஹல்லேலூயா, நாம் தேவனோடு ஒருமனப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. தேவனோடு உடன்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் யாரோடு ஒருமனப்படுகிறோம் என்பது மிக முக்கியம். அப்ப தேவனோடு நடந்த இந்த ஏனோக்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். எங்க எடுத்துக்கொள்ளப்படுகிறான்? தேவனோடு வாழும்படியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அழிவை காணாதபடிக்கு, இனி மனித போராட்டங்களை காணாதபடிக்கு, மாமிசத்தின் இச்சைகள் சிக்குண்டு போகாதபடிக்கு, ஹல்லேலூயா, தேவனோடு நடந்த மனிதன் ஹல்லேலூயா தேவனால் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். ஆராதித்தவர்கள் அநேகம் இருக்கலாம், பலி செலுத்தினவர்கள் அநேகம் இருக்கலாம், தேவனை அறிந்தவர்கள் அநேகம் இருக்கலாம், அந்த நாட்களில் தேவனை தொழுது கொண்டவர்கள் அநேகம் இருக்கலாம். ஆனால் தேவனோடு நடப்பது என்பது தேவனோடு ஒருமனப்பட வேண்டியதாய் இருக்கிறது.
இந்த காலை வேளையில தேவனோடு நாம் ஒருமனப்படுவோமாக இருந்தால், தேவனோடு ஒருமனப்பட வேண்டுமாக இருந்தால் நமக்குள்ள இருக்கிற அசுத்தங்கள் அகற்றப்பட வேண்டும். அப்பதான் தேவனோடு ஒரு மனப்பாட்டுக்கு வரலாம். இல்லாட்டி நமக்குள்ள இருக்கிற அநேக காரியங்களோடு ஒருமனப்பட்டு உடன்பட்டு தேவனோடு உடன்பட நமக்கு முடியாது. இந்த காலை வேளையில ஒரு சின்ன தீர்மானம், தேவனோடு கூட நான் உடன்பட போகிறேன். ஏனென்றால் தேவனுடைய வழிகளை நான் நடக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. ஒரு நாள் வரும், ஏனோக்கை போல நீங்களும் எடுத்துக் கொள்ளப்படுகிற நாள். யார் தேவனோடு நடக்கிறானோ அவனை தேவன் எடுத்துக் கொள்கிறார் என்பதற்கு ஆதாரமாக இந்த வசனம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுப்பீர்களாக இருந்தால், நான் தேவனோடு உடன்பட்டு தேவனுடைய வழிகளை நடக்கப் போகிறேன் என்று நிச்சயமாக ஒரு நாள் வரும், தேவன் உங்களை எடுத்துக்கொள்கிற நாள். கண்களை மூடுவோமா? தேவன், இந்த நாளில் நான் உம்மோடு ஒருமனப்படுகிறேன், உம்மோடு நடப்பதற்காக. அந்த வழிகள் எந்த வழிகளாயிருந்தால் அந்த வழிகளை நான் நடக்க நீர் என்னை பலப்படுத்த வல்லவராயிருக்கிறேன் என்று அறிந்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.